ஸோ எங்கள் டீம் சார்பாக ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்கிறோம் சார்.
ரொம்ப நன்றி.
ஏன்னா பார்க்கிங் படத்துக்காக நீங்கள் தேசிய விருது வாங்கினது நம்ம தமிழ் சினிமாவுக்கே ஒரு பெருமை ஆக்சுவலாக.
யா, அதான் சார் நான் சொல்கிறேன். அதாவது ஈகோ தான். அதில் மகன் ஹரிஷ் கல்யாணும் நானும் ரெண்டு பேரும் மெயின் கேரக்டர் அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். நான் ஈகோ, கதை, இதுதான் மெயின். மேடையில் நிற்கும் போதே ஒரு நிமிஷம் அந்த விருது அப்படி கையில் வச்சுட்டு அப்படி இருக்கும்போது ஒரு பின்னாடி எனக்குள்ளே வந்து
சார் அந்த அவார்டு வாங்கினதுக்கப்புறமா நீங்கள் நம்ம கேப்டன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க.
பல வேளை என்னை உட்கார வச்சு சாப்பாடு போட்டிருக்காரு சார். ஷூட்டிங்லலாம் ஏ அங்கே என்ன உட்கார, இங்கே வா, இங்கே உட்காந்து சாப்பிடு அப்படின்னு பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டிருக்காரு. எப்போ வீட்டுக்கு போனாலும் சாப்பிட்டியா போயிட்டார். அவரெல்லாம் பார்த்து அவர் கையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி நான் ரசிச்சிருக்கேன். அப்படி இருக்கும் கையெல்லாம். கடைசியில் பார்த்தா மெலிஞ்சு போய் என்ன சொல்கிறது சொல்லுங்கள். எனக்கு அது ரொம்ப வேதனையாக இருக்குது. என்கிட்ட காசு இல்லை சார். நடிகர் சங்கத்தில் கார்டு எடுக்கிறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கார்டு, நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் கிடைக்கும். அப்போது பாஸ்கருக்கு ஒரு கார்டு வேணும், கொடுத்துருங்க, நான் தான் அங்கே நிற்கிறேன், கார்டு கொடுத்துருங்க, கையில் வச்சுக்கிட்டு வேலை செய்யட்டும் போங்க அப்படின்னார். ஐயோ சரி, அந்த பணம் நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்னார்.
நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த எட்டு தோட்டாக்கள் பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் ரெண்டு டைலாக் பேசியிருந்தீங்கன்னா நான் அழுதுருப்பேன். ஏன்னா எனக்கு கண்ணை தண்ணி இங்கே வந்து நின்றுச்சு. ஸோ அந்தளவுக்கு உங்களை ஒரு நடிகராக நாங்கள் பார்க்கல சார். அதாவது எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு அப்பாவா, ஒரு சித்தப்பாவா, ஒரு அண்ணனா, இந்த மாதிரி தான்.
அது எனக்கு எனக்கு ஒரு இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்ட். எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லோரும் என் மீது வைத்திருக்கக்கூடிய அன்புக்கு நன்றி அப்படிங்கிறது தான்.
ஸோ
இதை வந்து சரியாக வந்து தொடர வேண்டும். எனக்கு இந்த அன்பு என்றைக்குமே கிடைக்கணும் அப்படின்னு தான் நான் இறைவனை வேண்டிக்கிறேன்.
சூப்பர் சார்.
தமிழ் ரசிக பெருமக்களையும் வேண்டிக்கிறேன்.
அந்த கனெக்டிங்கை கொடுக்குறதே பெரிய விஷயம் சார். ஸோ அது எல்லா படத்துலையும் இப்போ ஒரு கடைக்கார அண்ணனாக பார்க்க முடியுது உங்களை. ஸோ டக்குன்னு பக்கத்து வீட்டுக்காரராக பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி இப்படி எதை ரொம்ப யதார்த்தமாக எல்லார் கூடயும் கனெக்ட் ஆகிற, எல்லார் வீட்லேயும் இருக்கிற இப்படி ஒரு கனெக்டிவிட்டியை எப்படி சார் கொடுக்குறீங்க?
இல்லை, அது நான் ஒருத்தர் மட்டும் இல்லை சார். நீங்கள் எவ்வளவோ பேர் பாருங்களேன். நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லணும்னா ஏகே வீராசாமின்னு இருந்தார், சித்தப்பா அப்படின்னு தான் நான் கூப்பிடுவேன்.
ம்
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படிம்பார் இல்லையா அவர்.
ம்
அதே மாதிரி இன்னும் ட்ராமா ஆர்டிஸ்டுகள் நிறைய பேர் இருந்தாங்க சேவா ஸ்டேஜில் இருந்தவங்களாம். அவங்கெல்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க பெரிய அவங்களுக்கு வந்து ஆங்கிலத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாண்டித்யம் இருக்காது. ஆனால் அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நேரடியாக பேசுகிற மாதிரி இருக்கு. என்ன தம்பி வாங்க, ஆ என்ன எங்கே போய்ட்டு வந்து இப்படிலாம் பேசுனாங்கன்னா நமக்கு சாதாரண. அப்போ அவர்களையெல்லாம் பார்த்து ரைட் ஓகே நம்ம இப்படி பேசினால் நம்ம வந்து மற்றவர்களோடும் நம்ம வந்து அவங்க குடும்பத்தில் ஒரு இது மாதிரி நம்ம பழகலாம் இயல்பாக. வாங்க தம்பி நல்லா இருக்கீங்களா அப்படின்லாம் பேசுனா ஒரு அந்நியமாக இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
சாதாரணமாக உங்கள்கிட்ட என்ன பேசுகிறேன்னா அதே மாதிரி அங்கே பேசுகிறது, அந்த மூடுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிறது, அவ்வளோதான்.
ஓகே.
வேற ஒன்றும் பெருசாக எப்படி நீங்கள் நேச்சுரலாக நடிக்கிறீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. கொடுத்ததை நடிக்கிறேன் அவ்வளவுதான்.
ஓகே
அதை சிறப்பாக செய்யணுன்ற ஒரு எண்ணம் மட்டும் என் மனசுக்குள்ளே இருக்குது. அதை நான் நேச்சுரலாக அப்படி பேசுகிறது பேசுகிறது வெளியில் பேசுகிறது அங்கே வந்து இந்த மாதிரி பேசுகிறதுனால என்னை வந்து அவர்களில் ஒருவராக, உங்களில் ஒருவராக நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை.
கண்டிப்பாக சார். அது எந்த அளவுக்கு கனெக்ட் ஆயிருக்குன்னா, ஒரு விஷயம் சார், நல்ல வேளை நான் பார்க்கிங் தியேட்டரில் பார்த்துட்டேன், நான் மிஸ் பண்ணலை அதை. ஏன்னா எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ் சார், செம்ம கனெக்டிவிட்டினா. இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் நல்லா பேசுவாங்க ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி வா வாப்பா அப்பா என்னப்பா இப்போ போயிட்டு வரீங்களாப்பா பார்த்துப்பா அந்த மாதிரி சூப்பராக பேசுவாங்க. ஆனால் ஒரு சின்ன ஈகோ வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு கேர் இருக்காது, அந்த நல்லா பேசின அந்த விதம் இருக்காது. நீங்கள் வந்து ஹீரோயின் வந்து ஸ்டார்டிங்கில் கேர் பண்ணி பேசியிருப்பீங்க.
ஏன் அதான் சார் நான் சொல்கிறேன், அதாவது ஈகோ தான். அதில் மகன் ஹரிஷ் கல்யாணம் நானும் ரெண்டு பேரும் மெயின் கேரக்டர் அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். நான் ஈகோ கதை இதுதான் மெயின். அதில் எவ்வளோ இருந்திருக்கு சார் அது மாதிரி ஈகோ, அண்ணன் தம்பிக்குள்ளே, அக்கா தங்கச்சிக்குள்ளே, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும், அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் எல்லாம். நான் பல பேட்டிகளில் நான் சொல்லியிருக்கேன் சார். இப்போது என்னுடைய பையன் வந்து பைக்கை கொண்டு நான் ஒரு அர்ஜென்ட்டில் அப்பாவோட கார் இல்லைன்னு நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு வச்சுங்க. அவர் ஃபோன் பண்ணி, தம்பி கொஞ்சம் வண்டியை நவுத்துங்க, அப்பா வண்டியை நிறுத்தணுன்னா சரியாக போச்சு. ஒய்ஃபை கூப்பிடுவீங்களா, வண்டியை உன் புள்ள இங்கே நிறுத்திருக்கிற, உன் புள்ள வண்டியை உன் புள்ள இங்கே நிறுத்திருக்கிற, நான் எங்கள் தலையை தூக்கி வச்சுட்டு போகிறதா? இது ஒரு ஈகோ தானே. அப்போ அவர்கிட்ட கூட ஏன் நான் வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருக்க மாட்டார் அவர், அவருக்கு ஈகோ அது. ஸோ இதுதானே பிரச்சனை. வீட்டில் மட்டும் இல்லை சார், நாட்டிலையும் ஈகோ தானே பிரச்சனை. அங்கேருந்து அவன் பார்டருக்குள்ளே வர்றது, இங்கேருந்து இவங்க அங்கே போய் அடிக்கிறது, இதெல்லாம் ஈகோ தானே. அந்த மாதிரி தான் அது. பார்க்கிங் வந்து எனக்கு ஒரு மகன் ராம்குமார் பாலகிருஷ்ணன் வந்து இந்த மாதிரி சார் வண்டி பார்க்கிங் பிரச்சனை, இதுதான் கதை, ஓகே பண்ணிடலாம். அது அதுக்கப்புறமா வந்து அந்த அந்த சீனை பற்றி சொல்லும் பொழுது நம்ம சின்ன சின்ன விஷயங்கள், அந்த காரு வரும்பொழுது அந்த லைட்டு பட்டு மூஞ்சி சுழிக்கிறது, அதே மாதிரி வந்து உன்னை வண்டி எடுக்க வச்சுட்டேன் பார்த்தியா அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு நம்மகிட்ட சிரிப்பு சிரிக்கிறது, இதெல்லாம் நம்மளாக இம்ப்ரூவ் பண்ணணும். சொல்லணும், இப்படி பண்ணிக்கிறப்பா அப்படின்னா நல்லாயிருக்கும் பண்ணுங்கன்னு. இது எல்லாருமே பல பேர், நிறைய பேர் வந்து ரொம்ப பாராட்டி பேசினாங்க. அந்த மாதிரி வந்து என்ன இருந்தாலும் சார், அழுக்காரவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்ற தரம்னு வள்ளுவன் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஒருத்தரை பார்த்து பொறாமை விடாமல், எனக்கு தெரிந்து நான் வந்து சீரியலில் பெரிய அமௌண்ட்டு வாங்கிட்டு இருக்கும் பொழுது கம்மியாக வாங்கியவர்கள் இன்றைக்கி சினிமாவில் பெரிய அமௌண்ட்டு வாங்குறாங்க. அதை பற்றி எனக்கு பொறாமை இருக்கக்கூடாது. சரி ரைட், அவருக்கு கிடைத்தது. நீங்கள் என்ன இருந்தாலும் சில விஷயங்களை நாம் புரிஞ்சுக்கணும். ரைட், பல கோடிகள் பல கோடிகள் சம்பாதிச்சாச்சு, எக்கச்சக்கமாக இருக்குது. ஏழு தலைமுறைக்கு நான் சேர்த்து வச்சுட்டேன். நான் கடைசியில் என்ன, காதற்ற ஊசியும் வராது காணும் கடை வழிக்கேன்றது தான் பட்டினத்தாருடைய பாட்டு தான். காதில்லாத ஊசியை கூட நீ கடைசியில் எடுத்துகிட்டு போக முடியாது. இப்போ பாருங்கள், நேற்றுக்கு முந்தா நாள் நேற்றுக்கு வந்து ஐயா தர்மேந்திரா அவர்கள் அமரர் ஆயிட்டாங்க. அவருக்கு நம்முடைய மனமார்ந்த அஞ்சலிகளை அவங்க குடும்பத்துக்கு தெரிவிச்சுக்குவோம். எவ்வளோ பெரிய நடிகர். அந்த மாதிரி பல பேரை நம்ம பார்க்கிறோம்.
பெரிய பெரிய புகழ் பெற்றவர்கள், உழைப்பவர்கள். நீங்கள் என்ன சார் இந்த வயசுலேயும் நீங்கள் வந்து இவ்வளோ சுறுசுறுப்பாக இவ்வளோ இதுவாக அந்த கால் ஷீட் இந்த கால் ஷீட்னு போயிட்டுருக்கீங்களேன்னு என்கிட்ட கேட்டு, சுறுசுறுப்பு இல்லாமல் சும்மா உட்காந்தோம்னா சரியாக போச்சு. எண்பத்தஞ்சு வயசு தொண்ணூறு வயசு கிட்ட அமிதாப் பச்சன் சார் காலையிலேருந்து நைட் வரைக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்களே இல்லையா? நீங்கள் பாருங்கள், ரைட் ஓகே, அவங்க அவ்வளோ பெரியவர்கள் வரைக்கும் போக வேண்டாம்.
கண்டிப்பாக.
நீங்கள் இப்போ சாலையிலேயே பாருங்கள், எண்பத்தஞ்சு வயசு தொண்ணூறு வயசு இருக்கும். அவன் அந்த பெரியவர் ஏதாவது ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருப்பார், பெருக்கிக்கிட்டு இருப்பார், கூட்டிக்கிட்டு இருப்பார், வாட்ச்மேனாக இருப்பார், உட்காந்துருப்பார், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ உழைப்பவர்கள் எல்லா இடத்துலையும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உழைக்க மறுப்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை பற்றி நம்ம வருத்தம் தான் பட முடியும், அவங்கள போய் நம்ம அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஸோ எங்கள் டீம் சார்பாக ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்கிறோம் சார்.
ரொம்ப நன்றி.
ஏன்னா பார்க்கிங் படத்துக்காக நீங்கள் தேசிய விருது வாங்கினது நம்ம தமிழ் சினிமாவுக்கே ஒரு பெருமை
இவ்வளவு ஆண்டுகள் உழைப்புக்கு வந்து தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்டு இப்போ மத்திய அரசாலும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னாக்க, அதற்கு வந்து எனக்கு உழைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் கூட இருந்து பணிபுரிந்த உதவி இயக்குநர்களுக்கும் இன்னும் எனக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்த நளபாக கலைஞர்களுக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் படத்தை பார்த்து மிகப்பெரிய வெற்றி படமாக்கி இவருக்கு இன்னும் ஏன் தே தேசிய விருது கொடுக்கல அப்படின்னு எனக்காக வேண்டிக்கிட்ட தமிழ் ரசிக பெருமக்களுக்கும், என்னை இதற்கு தேர்ந்தெடுத்த அந்த விருது கமிட்டிக்கும், இந்த விருது கமிட்டியில் வந்து மூலமாக எனக்கு வந்து இந்த பரிசை கொடுக்கணும் அப்படின்னு இது பண்ணவங்களுக்கும், அந்த ஜூரிஸுக்கும், குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரௌபதி முர்மு அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகள். இறைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். அவ்வளோதான். இதில் என்னால் தமிழ் சினிமாவுக்கு பெருமை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது உங்களுடைய கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் சினிமாவில் இருப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இறைவனுக்கும் இயக்குநர்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த அவார்டு கொடுத்ததுக்கு மத்திய அரசாங்கத்திற்கு என்னுடைய நன்றிகள். அவ்வளோ
சார். அந்த அவார்டு வாங்கினதுக்கப்புறமா நீங்கள் நம்ம கேப்டன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க.
சார். அது வந்து பல வேளை என்னை உட்கார வச்சு சாப்பாடு போட்டிருக்காரு சார். ஷூட்டிங்லலாம் ஏ அங்கே என்ன உட்கார, இங்கே வா, இங்கே உட்காந்து சாப்பிடு அப்படின்னு பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டிருக்காரு. எப்போ வீட்டுக்கு போனாலும் போ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பார். நம்ம வந்து இவ்வளோ தூரத்துக்கு அவனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், கொண்டிருக்கோம். பல படங்களில் எனக்கு சொல்லியிருக்கிறார் வாய்ப்பு. வீட்டுக்கு போனால் சாப்பாடு போட்டிருக்காரு. அண்ணன் அண்ணியும் என்னை நிற்க வச்சு விபூதி பூசி விட்ருக்காங்க. நான் விழுந்து நமஸ்காரம் பண்ணியிருக்கேன். என்கிட்ட காசு இல்லை சார் எனக்கு நடிகர் சங்கத்தில் கார்டு எடுக்கிறதுக்கு. அப்போ கேஎன் காளை அப்படின்னு இருந்தாங்க அங்கே. அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு இது மாதிரி அப்போ Vijayakanth அண்ணன் தான் தலைவர். பாஸ்கருக்கு ஒரு கார்டு வேணும், கொடுத்துருங்க அப்படின்ட்டுருக்காரு. நான் தான் அங்கே நிற்கிறேன். இல்லை பணம் நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் கிடைக்கும் அப்போது. இப்போ பதினஞ்சாயிரரூவா கார்டு. பணம் பணம் இல்லை, கார்டு கொடுத்துருவோம், கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சு அந்த இதை அடைச்சிட்டோம், ஒரு மெம்பர் ஆக்கிட்டு கார்டு இங்கேயே இருக்கட்டும், கொடுத்துட்டு இது பண்ணிக்கலாம், நீங்கள் கொடுத்துருங்க, கார்டு கொடுத்துருங்க, கையில் வச்சுக்கிட்டு வேலை செய்யட்டும் போங்க அப்படின்னார். சரி அந்த பணம் நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்னார். அவர் தாங்க கட்டியிருக்காரு எனக்கு. போயிட்டார். அவரெல்லாம் பார்த்து அவர் கையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி நான் ரசிச்சிருக்கேன், அப்படி இருக்கும் கையெல்லாம். கடைசியில் பார்த்தா மெலிஞ்சு போய் என்ன சொல்கிறது சொல்லுங்கள், எனக்கு அது ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னமோ ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவர். நானும் அவரும் வந்து தர்மபுரி படம் ஷூட்டிங் போயிருக்கும் பொழுது அங்கேருந்து ஆலங்குடி குரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இங்கே இதில் ஆலங்குடியில் க இதில் காரைக்குடி பக்கத்தில் குரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் காரில். எங்கே போகிற, வா போகலாம் அப்படிம்போது கடைசியாக பேசுனது அவர் என்கிட்ட ஒரு நாள், நான் இங்கே விருகம்பாக்கம் வீட்டில் இருக்கும்பொழுது வந்து எதிர் கடைக்கு போயிட்டு போகும்போது சர்ன்னு கார் மேலே ஏற்றுற மாதிரி வந்து நின்றுது. பார்த்தா கங்கா டிரைவர். அப்போது பின்னாடி இருந்து கண்ணாடி இருக்கு, இங்கே என்ன ரோட்டில் இல்லையே, இல்லைண்ணா இதான் நான் வீடு, சரி உக்காரு ஒரு ரவுண்டு போகலாம் அப்படின்னாரு. அண்ணா நீங்கள் போய்ட்டு வாங்கண்ணா, நீங்கள் எதுவும் முக்கியமான வேலையாக போகிறீங்க, நான் எதுவும் வாங்கிட்டு வர சொன்னாங்க, நான் வீட்டில் லேட்டாக கொண்டு போய் கொடுத்தா திட்டுவாங்க அப்படின்னா. ஆ சரி சரி போ அப்படின்னு போயிட்டார். அதுதான் அவர் என்கிட்ட பேசினது கடைசியாக. அதே மாதிரி நிறைய நினைவுகள் தம்பி. இது மாதிரி வந்து கைலாசம் இறந்தப்போ பாலா ஒரு கேபி சாருடைய பையன் பெசன்ட் நகரில் வந்து அவர் அப்படியே உட்காந்துருந்தார். பக்கத்தில் பிரமிட் நடராஜன் சார் இருந்தார். நான் போய் அப்படியே நின்னேன். அவர் அவர் கையை பிடிச்சோன்னு அப்படி திரும்பி பார்த்தாரு. ஐயா என்னை பார்த்தாரு. பார்த்தோன்னே உங்கள் பாஸ்கர் வந்திருக்கான் அப்படின்னாரு. அப்படி பார்த்தாரு. இந்த வயசில் எனக்கு இதெல்லாம் தேவையாடா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவர் பேசலை. லாஸ்ட்டாக காவேரி ஹாஸ்பிட்டலில் யாரையுமே அலோவ் பண்ண மாட்டேன்னாங்க. நான் போய் அங்கே நின்றுட்டு இருந்தேன். ஒரு நர்ஸு ஒரு பாப்பா வந்து, என்ன சார் இல்லைம்மா ஐயா ஒரே ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுறேன், யாரையுமே அலோவ் பண்ணல. சரி நீங்கள் வாங்க, தொடக்கிட்ட செய்யாதீங்கன்னு அங்கே போய் நின்னேன். பார்த்தேன், அவர் படத்தில் நினைவில்லை. ஐயா ரொம்ப அவசரப்படாமல் போயிடுங்க ஐயா அப்படின்னு வேண்டிட்டு வந்தேன். இந்த மாதிரி நிறைய நினைவுகள். நண்பன் மயில்சாமி, என்னமோ இந்த பிறப்பில் இவர்கள் எல்லோரும் நண்பர்களாக எனக்கு கிடைத்ததற்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும். அவர்களை இழந்தது மிகப்பெரிய வேதனை. எல்லாம் அப்படியே போயிட்டுருக்கு. Vijayakanth அண்ணா போய் பார்த்து, கேப்டனை போய் அங்கே போய் பார்த்துட்டு அவர் சமாதியில் வச்சு கும்பிட்டு, அதுக்கு முன்னாடி சிவாஜி அப்பா வீட்டுக்கு போய் அங்கே வச்சு அங்கே ஆசீர்வாதம் வாங்கின்னு மேடையில் நிற்கும்போதே ஒரு நிமிஷம் அந்த விருது அப்படி கையில் வச்சுட்டு அப்படி இருக்கும்போது ஒரு பின்னாடி எனக்குள்ளே வந்து எங்கள் அப்பா, கலைஞரப்பா, சிவாஜி அப்பா, இன்னும் பெரியவர்கள் எல்லாரும் அந்த மைண்டில் வந்துட்டு போனாங்க. இவர்களுடைய ஆசீர்வாதத்தில் தான் நமக்கு இது கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. பெரிய நான் இன்னும் நீ வந்து ஒழுங்காக நடிக்கணுங்கிறதுக்காக இந்த விருதை கொடுத்துருக்குறாங்கன்னு எடுத்துக்குவோம். நான் பெருசாக சாதிச்சுட்டேன், அதுக்காக இந்த விருதை கொடுத்துருக்காங்கன்ற நினப்பு வேண்டாம். ம்.